வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஐந்தாண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். மெல்லவும் முடியவில்லை, சொல்லவும் முடியவில்லை. அந்த அளவிற்கு மன அழுத்தம், மன அழுத்தம், மன அழுத்தம், மன அழுத்தம். பதிமூணாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதிக்குள்ள நாலு நாளுக்குள்ள ஐந்து தொகை வருது. முதல் தொகை ஐந்து, ரெண்டாவது தொகை சைல்டு செக்ஸுவல் அப்யூஸில் சிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. காப்பாற்றிக்கங்க, காப்பாற்றிக்கங்க, காப்பாற்றிக்கங்க. பதினஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடன்காரனுடைய கை ஓங்கும். உங்களை அதட்டி மிரட்டி பணம் வாங்க பார்ப்பாங்க, ஸ்டேஷனுக்கு வலிப்பாங்க. மாங்கல்யம் தானே, அந்த மாங்கல்யமே போதும் மறுபடி கடைக்கு. இது எப்போ தூரதேச பிரயாணம் சித்திக்கும், வெளி மாநிலத்துக்கு போய் வந்து மாற்றலாய் போவீங்க.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது சோபகிருது வருடம் மாசி மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் பதிமூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூணு நாலு பிஎம் முதல் பதினஞ்சு பதினாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை பன்னிரெண்டு மணி முப்பத்தி நாலு நிமிடங்கள். வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்கிற என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள் புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். என்ன மிதுனராசி அன்பர்களே, இப்போ தான் அட்டமச்சனிலேருந்து வெளியே வந்து அப்படியே முழிச்சு முழிச்சு பார்க்குறீங்க, ரைட்? இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுதே உங்களுடைய கடன்காரன் டார்ச்சர் பண்ணுறான். பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், அது ஒரு பக்கம். காலேஜுக்கு போகிற வயசில் உள்ள பிள்ளைகளுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டணும், அது ஒரு பக்கம். திக்கு முக்கு ஆடுறீங்க. என்ன ஆடுறீங்க? திக்கு முக்கு ஆடுகிறீர்கள். மெல்லவும் முடியவில்லை, சொல்லவும் முடியவில்லை. அந்த அளவிற்கு மன அழுத்தம், மன அழுத்தம், மன அழுத்தம், மன அழுத்தம். மூழ்கும் கப்பலில் மாதம் ஆரம்பிக்குதுங்க. ஆனாலும் இந்த மாதம் ஆரம்பித்த உடனேயே உங்களுக்கு ஐந்து தொகை வருகிறது. பதிமூணாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதிக்குள்ளே நாலு நாளுக்குள்ளே ஐந்து தொகை வருது. முதல் தொகை ஐந்து, ரெண்டாவது தொகை ஏற்கனவே பதிமூணாம் தேதிக்கு முன்னாடியே ரெண்டு தொகை வந்திருக்கணும், மூணுன்ற தொகை, எட்டுன்ற தொகை. அப்புறமா இந்த பதிமூணாம் தேதியிலிருந்து அஞ்சுன்ற தொகை, அதுக்கப்புறமா ஏழுன்ற தொகை, ஆறுன்ற தொகை, ஒன்றுன்ற தொகை, இப்படி ஆறு வகையான தொகை இந்த மாதம் ஆரம்பிப்பதற்கு இரண்டு நாட்கள் முன்னாடியிலிருந்தும் பதினேழாம் தேதிக்குள்ளும் வந்துவிடும். பணம் மட்டும் நினைக்காதீங்க, நீங்கள் ரொம்ப முக்கியமாக கருதக்கூடிய ஏதாவது ஒரு விஷயம் கூட நடந்துடும். அதன் பிறகு மூலம் பௌத்திரம் தொல்லை இருக்கும். பெண்களுக்கு பீரியட்ஸ் ப்ராப்ளம் அதிகமாக இருக்கும். சிறு பிள்ளைகள் யாராவது இருந்தால் கன்னி பெண்கள், பெண் பிள்ளைகள் பன்னெண்டு பதிமூணுனா பாலியல் வன்கொடுமையில் சிக்கிறதுக்கு, சைல்டு செக்ஸுவல் அப்யூஸில் சிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. காப்பாற்றிக்கிங்க, காப்பாற்றிக்கிங்க, காப்பாற்றிக்கிங்க. ஏதோ ஒரு பெரிய மனிதர் மூலமாக ஒரு நல்லது நடக்கும். தூங்கினாக்கா ஏதோ இறந்து போன ஆவிகள்லாம் வந்து உங்ககிட்ட பேசும். பல தொழில் பண்ணி ஏதாவது பண்ணலாமான்னு பார்ப்பீங்க. இருக்கிற தொழிலை விட்டு வேறு தொழிலுக்கு போவீங்க. வரவுக்கு மீறி செலவு அதிகமாக இருக்கும்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே
நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு, மனை, வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
வட்டி கட்டியே எல்லா பணம் போயிட்டுருக்கோம். இப்போ முத்தான நாலு பலன்கள் சொல்கிறேன். அஞ்சு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பதினஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடன்காரனுடைய கை ஓங்கும். உங்களை அதட்டி மிரட்டி பணம் வாங்க பார்ப்பாங்க, ஸ்டேஷனுக்கு வலிப்பாங்க. நீங்கள் சுதானமாக இருந்து இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள ஹேண்டில் பண்ணுங்கள். இல்லைன்னா அடிப்படை ஜாதகத்தில் யோக தசாபுக்தி இருக்குதா அதை அடைக்கிறதுக்குன்னு வந்து தெரிஞ்சுக்கிங்க. அடுத்ததாக பத்தொம்போது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்கள் சொத்தையே அடமானத்துக்கு போயிடுது, உங்கள் வாகனம் அடமானத்துக்கு போயிடுது, நகை அடமானத்துக்கு போயிடுதுங்க. பொண்டாட்டி தாலியை கொண்டு போய் வச்சுட்டீங்க மறுபடிகளில், அதுதான் மனசங்கடம் உங்களுக்கு. பொண்டாட்டி தாலியை வச்சாக்கா புருஷனையே வச்ச மாதிரி, அந்த மாதிரி மாங்கல்யம் தானே, அந்த மாங்கல்யமே போதும் மறுபடி கடைக்கு. இது எப்போது? பத்தொம்போது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பிறகு ஏழு பிறகு பதினொன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெண் பிள்ளைகளுக்கு பாலியல் வன்புணர்வுகள் அவங்களுடைய ஆசிரியர்களால் வரலாம், அவங்க வந்து டியூஷன் போகிற இடத்துல வரலாம், உறவினர்கள் மூலமாக வரலாம், சகோதர வர்க்கம் மூலமாக வரலாம், கசின் சிஸ்டர்ஸ் மூலமாக வரலாம், கசின் பிரதர்ஸ் மூலமாக வரலாம். ஆண் பிள்ளைகளுக்கும் வரலாம், பெண் பிள்ளைகளுக்கும் வரலாம். இப்போ தான் பெண் பிள்ளைகளும் ஆண் பிள்ளைகளுக்கும் வந்து முதிர் கன்னிகள் வந்து செக்ஸ் டார்ச்சர் கொடுக்குறதாக வந்து அப்பப்போ வருது பாலிமர் நியூஸில். அதனால் அதுவும் நடக்கலாம். ரைட். அங்கிருந்து வந்தீங்கன்னா மீண்டும் ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரு நபர்களால் ஆதாயம் பெறுவீர்கள், ஒரு பெண் ஒரு ஆணால். இது ஆணுக்கும் பொருந்தும் பெண்ணுக்கும் பொருந்தும். தூரதேச பிரயாணம் சித்திக்கும். வெளி மாநிலத்துக்கு போய் வந்து மாற்றலாய் போவீங்க. வீட்டுக்கு ஏதாவது ஒரு வந்து ஹோம் அப்ளைன்சஸ் வாங்கி மகிழ்வீர்கள். பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக நான் உங்களுக்கு பண வரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் இந்த பதிவின் கடைசியில் தந்து கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை காப்பாற்றும் என்று சொல்லி இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான மிதுனராசி என்பவர்களுக்கான பலாபலன்கள். இதுவரையிலும் விழா வெறியாக தேதி மாத வருடத்தோடு கூறின. நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு
அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.